ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா, பெண்கள் வந்து ரொம்ப சோர்வாகவும் ம அதாவது எந்த வேலைகளும் நம்மளால் செய்ய முடியலையே அப்படின்னு சோர்ந்து இருக்கிறதே கவலைப்பட்டுட்டு இருக்கிற பெண்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. கூடவே பார்த்திங்கன்னா, போன வாட்டி போட்டிருந்த சமயபுரம் விலாகில் வந்து காலையில் வைக்கிற தீர்த்தத்தை சாயந்தரம் எடுத்து நான் எப்படி உபயோகப்படுத்துகிறேன் அப்படிங்கிற பதிவு போடுறேன்னு சொல்லியிருந்து போட முடியல, அந்த பதிவையும் போட்டிருக்கிறேங்க. இது கூடவே வந்து வியாழக்கிழமை தோறும் என்னுடைய க்ளீனிங் ரொட்டீன் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பதிவும் ஒரு சின்ன பதிவை இன்றைக்கி கொடுத்துருக்கேன். நானே வந்து சமீபமாக கொஞ்ச நாளாக வந்து என்ற வே எந்த வேலைகளும் செய்ய முடியாமல் ஒரு மனசு சடைஞ்சு இருக்கிற ஒரு நிலைமையில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா எல்லாருக்குமே இருக்கும். பெண்கள்னாலே வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் கஷ்டங்களெல்லாம் சிந்திக்கும்போது நம்ம அளவுக்கு மீறி ஆழமாக சிந்திக்கும்போது எல்லா வேலைகளும், ஒரு வீட்டு வேலையே ஆகட்டும் ஒரு பூஜை வேலையே ஆகட்டும், ஒதுக்கி வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு அதை பற்றியே உட்கார்ந்து சிந்திக்கிற நிலைமைக்கு வந்துடுவோம். ஆனால் நான் எப்போவுமே சோர்வாக இருந்தால் டக்குன்னு வந்து வேல்மாறல் படிச்சுட்டு இருப்பேங்க. இப்போ அதையும் தாண்டி அப்படியே ஒரு உட்கார்ந்துருக்கிற நிலமையில இருக்கும்போது என் கண்ணில் பட்ட ஒரு நல்ல ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா திருப்புகழ் தாங்க. ஏன்னா திருப்புகழில் வந்து கல்யாணம் பண்ணுறக்கு, வீடு கட்டுறக்கு, இல்லை க நோய் தீர்றதுக்குன்னு ஒவ்வொரு விஷயத்துக்கும் தனித்தனி திருப்புகழ் இருக்குங்கிறது நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி இந்த பூஜை வேலைகள் கூடி நம்ம சரிவர செய்ய முடியலையேன்னு சொல்லி நம்ம என்ன காரணம் ஏது காரணம்னு எதை எதையோ சிந்திப்போம். அப்படியெல்லாம் இல்லைங்க, நம்மளுடைய கர்மா கூடி நம்மளையே பூஜைகள் செய்ய முடியாமல் தடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா திருப்புகழ்லையே சொல்லியிருக்குதுங்க. அப்போது இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து நம்ம வெளியே வந்து திரும்பவும் நம்ம பழைய நிலைமைக்கு மீண்டு வரக்கு அருணகிரிநாதர் அருள்னா ஒரு அற்புதமான திருப்புகழ் பார்த்திங்கன்னா சுவாமிமலை திருப்புகழ்ங்க. ஒவ்வொரு திருப்புகழ்லையும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பாட்டுலேயும் மகுட வரின்னு சொல்லி ரெண்டு வரி இருக்கும். அப்படி வந்து இந்த சுவாமிமலை திருப்புகழில் பார்த்திங்க அப்படின்னா, காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாய் முருகா அப்படின்னு சொல்லி ரெண்டு வரி இருக்குங்க. இந்த ரெண்டு வரிகளை எந்த நேரங்களில் நம்ம சோர்வாக ஃபீல் பண்ணுறோமோ அப்போல்லாம் பார்த்திங்கன்னா திரும்ப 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 உச்சரிச்சுக்கிட்டே நம்ம மனசுக்குள்ளேயே உச்சரிச்சுட்டு இருக்கும்போது நிச்சயமாக நம்ம அதிலிருந்து மீண்டு வெளியே வந்து நம்ம வீட்டு வேலையாகட்டும், இல்லை நம்ம தொழிலாகட்டும், இல்லை பூஜை வேலைகளாகட்டும், எந்த ஒரு விஷயத்தில் நம்ம சோர்வாக இருக்கிறோமோ அந்த ஒரு விஷயத்துலேருந்து மீண்டு வந்து நிச்சயமாக நம்மளால் பழைய மாதிரி நம்ம அதை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி முருகன் நமக்கு அதுக்கு கண்டிப்பாக உதவி பண்ணுவார் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் வந்து இந்த திருப்புகழை பாடியிருக்கிறாருங்க. திருப்புகழில் வந்து ஐநூற்றி ஐம்பத்தி ஏழாவது பாட்டு தாங்க இந்த சுவாமிமலை திருப்புகழ். கட்டாயம் வந்து யார் யாருக்கு என்னென்ன விஷயங்களில் என்னென்ன கஷ்டங்கள் இருக்கும் திருப்புகழ் எடுத்து படிங்க. அப்படி ஒரு நல்ல ஒரு கண்டிப்பான ஒரு மாற்றம் தெரியுங்கிறது நான் நம்புகிறேன்.
அப்படி ஒரு திருப்புகழ் படிக்க ஆரம்பித்தேன். இப்போது ஒவ்வொன்றையும் தேடி தேடி படிக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா திருப்புகழில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு நம்ம படிக்கும்போதே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற கெட்ட விஷயத்தையும் நம்ம அதில் சொல்லிடுவோம். அப்படியே அது முடிய முடிய பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தது நம்ம எப்படி நல்ல வழிக்கு மாறணுங்கிற விஷயமும் அதில் வந்துருங்க. அப்படி ஒரு அற்புதமான ஒரு விஷயம் அதில் இருக்குங்கிறது படிக்கும்போது தான் நமக்கு தெரியுது. அதை சொல்லி கொடுத்த அந்த வீடியோ கொடுத்தவரும் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக விளக்க உரையில் அவ்வளோ அழகாக கொடுத்துருந்தாரு. அதனால் யாருக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு படிக்க முடிஞ்சால் படிங்க, இல்லைன்னா போட்டு கேளுங்க. கட்டாயம் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனல் பாருங்கள். பாய்.